கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. Psalm thirty-four verse five. Those who look to him are radiant. Their faces are never covered with shame. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தரை நோக்கி பார்த்து நாம் பிரகாசம் அடைவோம். நம்முடைய முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்படாது. தானியேலை சிங்கக்கெபிலே தூக்கி போட்டார்கள். அவன் கர்த்தரை நோக்கி பார்த்தான். கர்த்தர் தேவதூதனை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். கர்த்தர் கிருபையாய் தானியேலை காப்பாற்றினார். தானியேலை வெட்கப்பட கர்த்தர் விடவில்லை. அதுபோல கர்த்தர் உங்களையும் என்னையும் வெட்கப்படுத்த விடமாட்டார். ஆமேன். தானியேலின் நண்பர்களான சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை ஏழு மடங்கு எரிகிற அக்கினிச்சூளையிலே தூக்கி போட்டார்கள். அவர்கள் மரித்து போனார்களோ? இல்லவே இல்லை. நான்காம் ஆளாக கர்த்தர் அவர்களோடு கூட உலாவி அவர்களை பாதுகாத்தார். அவர்கள் உயிருடன் மீண்டுமாய் ஏழு மடங்கு அக்கினி சூளையிலிருந்து வெளியே வந்தார்கள். உயிருள்ள சாட்சியாய் நிறுத்தப்பட்டார்கள். எவ்வளவு கிருபை பார்த்தீர்களா? அவர்கள் முகங்கள் வெட்கப்படவே இல்லை. இன்று நீங்களும் நானும் கர்த்தரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைவோம். கர்த்தர் நம்மை ஒரு நாளும் வெட்கப்படுத்தார். கர்த்தருடைய வசனத்தை நாம் நம்புவோம், அறிக்கையிடுவோம், பாடல்களை பாடுவோம், துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். மகிமையான காரியங்களை நம்முடைய கண்கள் காணும். ஆமன், ஆமன். ஸ்தோத்திர ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் தகப்பனே. குறிப்பிட்ட ஒரு மாநிலத்திலே வகுப்பறையிலே தேர்வுத்தாள் கசிவு ஏற்பட்டதுனால ஏற்பட்ட எல்லா விதமான இக்கட்டான சூழ்நிலைகளுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மாணவர்கள் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கி துப்பாக்கியை கொண்டு ஒருவரை சுட்டு கொன்றுவிட்டார்களே சுவாமி. இறந்து போன அருமையான மகனுடைய தாய் தகப்பனுக்காக ஆறுதலுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இது போன்ற காரியங்கள் இனிமேல் எங்களுடைய வகுப்புகளிலே நடைபெறாதபடி ஆண்டவரே ஆசிரியர்கள் கவனமாக இருக்க கிருபை கொடுங்க. துப்பாக்கி கலாச்சாரத்தை எங்களுடைய நாட்டை விட்டு அகற்றி போடுங்க. சிறுவர்கள் மனம் திரும்ப கிருபை செய்யுங்க. பரிசுத்தமான வாழ்க்கைக்கு நேராய் நடைபோடுகிறவர்களாக எங்களுடைய அருமையான பள்ளியில் படிக்கிற சிறுவர் சிறுமியர் காணப்பட தேவனே கிருபை செய்யுங்க. அன்போடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ ஆண்டவரே ஒரு வகுப்பறையில் உள்ள எல்லா மக்களுக்கும் நீங்கள் கற்றுத்தாங்க. எங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுத்ததற்காக நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.